நடிகர் அபிநய் வந்து கடந்த திங்கட்கிழமை காலை உயிரிழந்திருக்காரு. இவரு இறக்குறதுக்கு முன்னாடி பாலா, கே பி பாலா எல்லாருக்குமே தெரியும். கே பி பாலாவோட ஃப்ரெண்டு கிட்ட கேட்டிருக்காங்க, கே பி பாலா கிட்ட பேச முடியுமா அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் பேசலாம்னு சொல்லி கே பி பாலாவை வந்து பேசியிருக்காரு அபிநய். பேசும்போது அவர் சொல்லியிருக்காரு, யாருன்னு தெரியலண்ணே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது போட்டோ அமைச்சிருக்காரு. கரெக்டா தெரியலண்ணே அப்படின்னு, எனக்கு யாருன்னு பிடிபடல, சரி சரியா யாருன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லும்போது அவருடைய பழைய போட்டோ அனுப்பி வைக்கும்போது என்னென்ன எப்படி இருக்கீங்க, என்னாச்சு என்னன்னு கேட்கும்போது ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சி, எனக்கு கொஞ்சம் காசு தேவைப்படுது, பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. கண்டிப்பா பண்றேன்னே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த விஷயத்தை நீங்க வந்து ஷேர் பண்ண முடியுமா இன்ஸ்டால, அப்ப எனக்கு நிறைய பேர் உதவி செய்யறதுக்கு வருவாங்க இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே பாலா சொல்லியிருக்காரு, எங்கிட்டே இப்ப ஒரு லட்சம் ரூபாய் தானே நானே கொடுக்குறேன்னு சொல்லி கொடுத்துருக்காரு. கொடுத்துட்டு கண்டிப்பா நீங்க ரெக்கவரி ஆகி சீக்கிரமா வருவீங்க, நான் உங்க கூட படம் நடிக்கணும், உங்க படத்தை நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் வீட்டுக்கு போய் காசு கொடுக்குறாரு கே பி பாலா. அவர் வாங்கிட்டு அவரோட மெடிக்கல் ரிப்போர்ட்ஸ் நிறைய எல்லாமே காமிக்கிறாரு. நீங்க கண்டிப்பா வந்து பெரிய ஆளா வரணும் அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப இமோஷனலா கண் கலங்கிட்டு அந்த காசை வாங்கிக்கிறாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு திடீர்னு சொல்லி இவர்கிட்ட சொல்லியிருக்காரு, எனக்கு நல்லா வாழணும், நல்லா சாப்பாடு சாப்பிடணும், நல்லா வந்து நல்லா வீட்டுல இருக்கணும்னு ஆசையா இருக்கு அப்படின்னு சொன்னோடனே, என்னன்னு நீங்க எப்பவும் அப்படிதான் இருக்க போறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு வீடு பார்த்து கொடுத்துருக்காரு. நல்லா சாப்பிடணும், ஆனா எனக்கு ஹோட்டல் சாப்பாடுலாம் சாப்பிட முடியாது அப்படின்னு சொன்னோடனே தனியா குக் வச்சு அட்டெண்டர்லாம் போட்டு தனியா வந்து இவரை பார்த்துட்டு இருந்திருக்காரு. அதுக்கப்புறமா அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எனக்கு அவரோட நிறைய விஷயங்கள் வந்து கே பி பாலா கிட்ட ஷேர் பண்ணியிருக்காரு. என்னன்னா, என்னோட சாவு வந்து மெட்ராஸ் படத்துல கலையரசன் சொல்லி ஒரு கேரக்டர் வருவாரு, அவருக்கு எப்படி நடக்குமோ அதே மாதிரி பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நிறைய பேருக்கு சாப்பாடு போடணும் எனக்கு அப்படி ஆசை இருக்கு, படம் நடிச்சு அவார்டு வாங்கணுங்கிறது ஆசை அப்படின்னு சொல்லியிருக்காரு. கண்டிப்பா நான் சீக்கிரமா ரெக்கவர் ஆகி வந்துருவேன், ஆர்கான் வந்து டொனே ஆர்கானுக்காக அங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு கே பி பாலா சொல்லியிருக்காரு. ஆர்கான் கிடைச்சிரும்னு நினைச்சோம், பட் கிடைக்கல. அவரோட அம்மா வந்து கே கே பி ராதாமணி, இவங்க வந்து மலையாளங்கள்லயும் தமிழ்லையும் நூத்துக்கும் மேற்பட்ட படங்கள் நடிச்சிருக்காங்க. மிகவும் பழம்பெரும் நடிகையில ஒருத்தங்க இவங்க. இவங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல புற்றுநோயில பாதிக்கப்பட்டு இறந்து போயிருக்காங்க. இறந்ததுக்கு அப்புறமா இவர் வந்து நிறைய போதைக்கு அடிமையாகி அவருடைய கல்லீரல் பாதிக்கப்பட்டு கல்லீரல் மாற்றுறதுக்காக அவங்க வந்து ஆர்கனுக்காக வெயிட்டிங்ல இருந்திருக்காங்க. இதை வந்து தனுஷ் கிட்ட ஹெல்ப் கேட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தோணி இருக்கு, கேட்டிருக்காரு. அவரும் ஹெல்ப் பண்ணியிருக்காரு. இருபத்தெட்டு லட்ச ரூபாய்க்கு மேல ஆகும்னு சொல்லிட்டு அவங்களும் ஹெல்ப் பண்ணிருக்காங்க. பட் ஆர்கானுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இவர் டோட்டலா பாத்தீங்கன்னா அடையாளமே தெரியாம இவரா அவர் அப்படிங்கிற மாதிரி மாறி போயிடுச்சு. இவர் துள்ளுவதோ இளமை படத்துல தனுஷ் கூட நடிச்சிருக்காரு. அதுக்கப்புறமா செகண்ட் படம் வந்து ஒரு ஃபெயிலியரான படமா இருந்தாலும் ஒரு ஏழு எட்டு படங்கள் வந்து இவரோட கையை மீறி போயிருக்கு. இவர் டப்பிங் ஆர்டி ஆர்டிஸ்டாவும் இவர் இருந்திருக்காரு. ஒரு நாளைக்கு திடீர்னு சொல்லி கே பி பாலா கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டிருக்காரு, தம்பி என் குரலை கேட்கறீங்களா அப்படின்னு சொல்லி. என்னன்னே பேசுங்க கேட்கறேன் அப்படின்னு சொன்னோடனே, துப்பாக்கி படம் பார்த்தேன், துப்பாக்கி படத்துல வரக்கூடிய வில்லனுக்கு நான் தான் டப்பிங் கொடுத்திருந்தேன், ஆனா என்னோட குரல் இப்ப மாறிடுச்சு இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அதுக்கு வந்து கே பி பாலா சொல்லியிருக்காரு, அப்படிலாம் ஒண்ணும் இல்லைன்னா நீங்க எப்பவும் போல தான் இருக்கீங்க, அப்படிலாம் ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இல்ல தம்பி என் குரல் மாறிடுச்சு அப்படின்ட்டு அவர் சொல்லியிருக்காரு.
அது மாதிரி எப்பவுமே வந்து வாடகை பணத்துக்கு வந்து கேபி பாலாவுக்கு தான் கால் பண்ணி சொல்லுவாராம். அவர் வந்து வாடகை பணத்தை போட்டு விடுவாராம். அதே மாதிரி கடந்த ஞாயிற்றுக்கிழமை நைட்டு கே வாடகை கொடுக்க சொல்லி கேட்டிருக்காரு. சரின்னு அனுப்புறேன்னு சொல்லியிருக்காரு. உடனே அனுப்பிட்டாராம். அனுப்புன உடனே இவர் வந்து thank you தம்பி, காட் பிளஸ்ன்னு அனுப்பிச்சிருக்காரு. உடனே பாலா பார்த்து நினைச்சிருக்காரு, எப்பவுமே ஓகே தானே அனுப்புவார், இந்த வாட்டி என்ன இப்படி அனுப்பிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோடனே சரி ஓகேன்னு சொல்லிட்டு அவர் அதுக்கு சாதாரணமா விட்டுட்டு தூங்கிட்டாரு. காலையில பாத்தீங்கன்னா அவர் இறந்து போயிட்டாரு அப்படிங்கிற மெசேஜ் வந்து இவருக்கு வந்திருக்கு. அதுக்கப்புறமா இவருக்கு வந்து உடன் பிறக்கா ஒரு தம்பியா வந்து உறவினர்கள் யாருமே இல்ல அபிநய்க்கு. இவங்க தான் வந்து சக கலைஞர்கள் சில பேர் வந்து எல்லா விஷயங்களும் பண்ணியிருக்காங்க. மேளதாளத்தோட அவருக்கு இறுதி ஊர்வலம் பண்ணி ஏவிஎம் வடபழனி இருக்கக்கூடிய ஏவிஎம் மின் மயானத்துல உடல் தகனம் செஞ்சிருக்காங்க. பண்ணி முடிச்சுட்டு இன்னைக்கு நாலாவது நாள் ஆகுது. இவருடைய படத்திறப்பு வச்சு அவர் ஆசைப்பட்ட மாதிரி நிறைய பேருக்கு சாப்பாடு போடணும்னு சொல்லி கவிதான்னு சொல்லி ஒருத்தர்கிட்ட ஒருத்தங்க கிட்ட இவர் கேட்டிருக்காரு. அவங்க தான் எல்லா வழிகாட்டுதலும் கொடுத்து இன்னைக்கு அவருடைய படத்தை திறந்து வச்சிருக்காங்க கேபி பாலா. அதுல வந்து அவர் பேசும்போது ரொம்ப இமோஷனலா பேசுறாரு. நீங்க இறந்துட்டீங்களே தவிர எல்லா க-, எல்லா கலைஞர்களுடைய மனசுலயும் வாழ்ந்துட்டு தான் இருப்பீங்க. ஒரே ஒரு கோவம் உங்க மேல இருக்கு, சீக்கிரமா போயிட்டீங்க, அதான் எங்களுக்கு ஒரு ஒரே ஒரு கோவம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அடுத்து அவங்க அவர் வந்து எல்லாருக்குமே நன்றி சொல்றாரு. என் கூட துணையா எனக்கு வந்து அந்த விஷயங்கள் முடியிறது வரைக்கும் துணையா இருந்து என் ஃப்ரெண்ட்ஸா இருக்கட்டும், நிறைய பேர் இருந்திருக்காங்க, எல்லாருக்குமே ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு நன்றி சொல்றாரு. சொல்லிட்டு அவர் என்ன சொல்றாருன்னா, கூடவே இருக்கக்கூடியவங்களாம் ஒவ்வொருத்தரும் வந்து பேசும்போது சிறகடிக்க ஆசை, விஜய் டிவில ஒளிபரப்பாகக்கூடிய சிறகடிக்க ஆசை சீரியல் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதுல முத்துவோட ஃப்ரெண்டு செல்வம் அப்படின்னு சொல்லி ஒரு கேரக்டர் வருவாரு. அவரும் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாலா வந்து நிறைய பேருக்கு உதவி, நிறைய விதமான உதவிகள் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. அதே மாதிரிதான் அபிநய்க்கும் வந்து கடந்த சில ஒரு சில மாதங்களா தான் அவருக்கு தெரியும். பட் அந்த தெரிஞ்சது வரைக்கும் அவர் நிறைய உதவி பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. எவ்வளவு பணம் வச்சிருக்கவங்க கூட வந்து ஒருத்தங்களுக்கு பத்து ரூபாய் கொடுக்கணும்னா கொடுக்க மா-, கை நீட்டி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஆனா இவரு மாசந்தோறும் வாடகை கப்-, கட்டியிருக்காரு. அவருக்கு மருத்துவ செலவுக்காக ஒரு லட்ச ரூபாய் கொடுத்திருக்காரு. அதையும் மேல நிறைய செலவுகள் பண்ணியிருக்காரு. என்னுடைய ஆயுசு இருபது வருஷம், இருபது வருஷம் கூட வந்து வாழட்டும் கே பி பாலா அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. நிறைய மக்கள் வந்து கே பி பாலாவை பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. கல்யாண வீட்டுக்கு போகாட்டியும் இறந்த வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு ஒரு இறப்பை வந்து ஒரு சிறப்பா செஞ்சு முடிச்சிருக்காரு அப்படின்னு கூட சொல்லலாம். யாருமே உறவினர்கள் யாருமே இல்லாம ஒரு ஆளா வந்து சில பேரோட சப்போர்ட்டோட பண்ணி முடிச்சிருக்காரு. கண்டிப்பா இது வந்து எல்லாருக்கும் அந்த மனசு வருமா அப்படின்னு சொன்னா கிடையாது. எல்லாரும் சொல்லக்கூடிய விஷயம், பாலா வந்து தங்கம் கிடையாது, வைரம். உன்னால முடிஞ்சதை பண்ணிட்டே இருடா, நீ நல்லா இருப்ப, அபிநயோட அப்பா அம்மாவோட ஆத்மா வந்து உன்னை வந்து வாழ்த்திக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு கேபிஏ பாலாவை பிடிக்குமா? அவர் பண்ணக்கூடிய உதவிகள், அவருடைய பத்தி சர்ச்சைகள் நிறைய வந்திருந்து, எது வேணாலும் இருக்கட்டும், அவர் வந்து அடுத்தவங்க சிரிக்கிறதுக்கு அவர் காரணமா இருக்காரு, அது அந்த விஷயங்கள் எல்லாம் மறந்து போயிடட்டும். அவர் வீடியோ எடுத்து போடுறாரு, ஆடியோ எடுத்து போடுறாருலாம் செகண்டரி. அடுத்தவன் வந்து சிரிக்கிறானா, சந்தோஷப்பட்டு சந்தோஷத்தை சிரிக்கிறானா, அதுக்கு காரணமா கேபிஏ பாலா இருக்காரா, நல்ல விஷயம், அவ்வளவுதான். அதோட விட்டுட்டு போயிட்டே இருக்கணும். அவர் கைக்கூலியா தினக்கூலியா அதெல்லாம் நமக்கு தேவையே கிடையாது.
உங்களுக்கு யாருக்காச்சும் KPYbala பிடிக்குமா? அவர் பண்ணக்கூடிய விஷயங்கள் பிடிக்குமா? கமெண்ட்ல சொல்லுங்க.